எல்லாருக்கும் வணக்கம். இஸ்லாம்னா என்ன? அது வெறும் சில சடங்குகள், வழிபாடுகள் மட்டும்தானா? இல்ல அதுக்கும் மேல ஒட்டுமொத்த மனித சமூகத்துக்கான ஒரு வழிகாட்டின்னு சொல்றாங்க. அது எப்படின்னு தான் நாம இன்னைக்கு விரிவாக பார்க்க போறோம்.
முதல்ல இந்த கேள்விய நமக்கு நாமே கேட்டுக்குவோம். ஒரு மார்க்கம், ஒரு மதம்னு சொன்னா நம்ம மனசுல என்ன வருது? வெறும் கோயில், சர்ச், மசூதி, அப்புறம் சில சடங்குகளா? இல்ல நம்ம வாழ்க்கையோட ஒவ்வொரு கட்டத்திலையும் நம்ம கூடவே வர்ற ஒரு முழுமையான வழிகாட்டின்னு நினைக்கிறோமா? இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் அதோட அஸ்திவாரமே திருக்குரான் தான். இது வெறும் ஒரு புனித புத்தகம்னு மட்டும் இல்லாம மனிதர்கள் எப்படி நிம்மதியா நேர்மையா வாழணும்னு சொல்ற ஒரு கையேடு, ஒரு யூசர் மேனுவல் ஃபார் லைஃப் மாதிரி.
இந்த இறைவசனத்தை கொஞ்சம் பாருங்களேன், ரொம்ப தெளிவா சொல்லுது. இந்த வேதம் எல்லா மனிதர்களுக்கும் ஒரு பாக்கியம், அதாவது ஒரு கிஃப்ட். இதை பின்பற்றி நடந்தா வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லுது. இது ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த மனித சமூகத்துக்காகவும் வந்த வழிகாட்டி.
இப்போ நாம ஒரு முக்கியமான விஷயத்தை புரிஞ்சுக்க போறோம். அதுக்கு பேரு மஹாசிதுல் இஸ்லாம். இது என்னன்னா இஸ்லாத்துல இருக்கிற சட்டங்களோட நோக்கம் என்னங்கிறத வளர்க்கறது. சிம்பிளா சொன்னோம்னா இஸ்லாமிய கொள்கைகளோட அடிப்படை மனிதநேய நோக்கங்கள். இது எதுக்குன்னா மனுஷனோட அத்தியாவசியமான விஷயங்களை பாதுகாக்கிறதுக்காக தான்.
அந்த மஹாசிதுல் இஸ்லாம்ல ஒரு அஞ்சு முக்கியமான மனிதநேய நோக்கங்கள் இருக்கு. அதை தான் நாம இப்போ ஒன்னொன்னா பார்க்க போறோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது ஏதோ நம்மள கட்டுப்படுத்துற ரூல்ஸ் கிடையாது. இது நம்மள பாதுகாக்கிற ஒரு கவசம் மாதிரி, ஒரு அற்புதமான கட்டமைப்பு.
சரி, அந்த அஞ்சு பாதுகாப்புகள் என்னென்னு பார்க்கலாமா? ஒன்னு, மார்க்கம், அதாவது ஒருத்தரோட நம்பிக்கை. ரெண்டு, உயிர். மூணு, அறிவு. நாலு, குடும்பம். அஞ்சு, செல்வம். இந்த அஞ்சு விஷயத்தையும் இஸ்லாம் எப்படி பாதுகாக்குதுன்னு வாங்க ஒவ்வொன்னா பார்க்கலாம்.
சரி, வாங்க முதல்ல இருக்கிற விஷயத்துக்குள்ள போலாம். அதுதான் ஒருத்தரோட நம்பிக்கைக்கான சுதந்திரம். ஒருத்தர் எதை நம்பணும், எப்படி நம்பணுங்கிறது அவரோட தனிப்பட்ட விஷயம். இதுக்கு இஸ்லாம் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குதுன்னு பார்ப்போம்.
இந்த வசனம் பார்க்கறதுக்கு ரொம்ப சின்னதா இருக்கலாம், ஆனா இதுக்குள்ள எவ்வளோ பெரிய விஷயம் இருக்கு தெரியுமா? மதத்துல எந்த கட்டாயமும் இல்ல. ரொம்ப நேரடியான தெளிவான வார்த்தை. நீங்க யாரையும் கட்டாயப்படுத்தி ஒரு நம்பிக்கைக்குள்ள கொண்டு வர முடியாது, கூடாதுன்னு இஸ்லாம் சொல்லுது.
இதுல முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, நம்பிக்கைங்கிறது மனசிலிருந்து வரணும். ஒருத்தரை மிரட்டியோ கட்டாயப்படுத்தியோ கொண்டு வர்றதுக்கு பேரு நம்பிக்கை கிடையாது, அது இஸ்லாமும் கிடையாது.
மனசுக்கு சுதந்திரம் கொடுத்தா மட்டும் போதுமா? உடம்புக்கும் பாதுகாப்பு வேணும் இல்லையா? அதனால நம்பிக்கைக்கு அடுத்தபடியா இஸ்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமா கருதுற விஷயம் ஒவ்வொரு மனித உயிரோட பாதுகாப்பு.
யோசிச்சு பாருங்க, இது எவ்வளோ பெரிய வார்த்தை. எந்த தப்பும் பண்ணாத ஒரு அப்பாவி மனுஷனை கொல்றது இந்த உலகத்துல இருக்கிற எல்லா மனிதர்களையும் கொல்றதுக்கு சமம்னு சொல்லுது. அப்போ ஒரு தனி மனித உயிருக்கு இஸ்லாம் எவ்வளோ பெரிய மதிப்பை கொடுக்குது.
இதோட இன்னொரு பக்கத்தையும் பாருங்க. ஒரு உயிரை காப்பாத்துறது ஒட்டுமொத்த மனித சமூகத்தையே காப்பாத்துறதுக்கு சமம். அதனால தான் கொலை, தீவிரவாதம், தற்கொலைன்னு உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்துற எல்லாத்தையுமே இஸ்லாம் கடுமையா தடை செய்யுது. உயிர் மட்டும் இருந்தா போதுமா? அந்த உயிரை அர்த்தமுள்ளதா மாட்டுறது நம்ம அறிவு தானே. அதனால உயிரை பாதுகாக்கிற மாதிரியே அந்த உயிரை வழிநடத்துற அறிவையும் பாதுகாக்கிறது இஸ்லாத்தோட மூணாவது முக்கியமான நோக்கம்.
நம்ம தெளிவா சிந்திக்கணும், கரெக்டா முடிவெடுக்கணும்னா நம்ம மூளை சரியா வேலை செய்யணும். அதனால தான் நம்ம அறிவுக்கு தீங்கு விளைவிக்கிற மது, போதைப்பொருள் மாதிரியான விஷயங்களை இஸ்லாம் வேண்டான்னு சொல்லுது.
ஏன்னா இந்த போதை பழக்கங்கிறது வெறும் தனிப்பட்ட ஒருத்தரோட பிரச்சனை இல்ல, அது ஒரு குடும்பத்தை அப்புறம் ஒட்டுமொத்த சமூகத்தையே சீரழிச்சிடும். அதனால அறிவை பாதுகாக்கிறது மூலமா இஸ்லாம் சமூகத்தையும் பாதுகாக்குது.
ஓகே, தனி மனுஷனை பார்த்தாச்சு, அவனோட அறிவை பார்த்தாச்சு. அடுத்து சமூகம். சமூகத்தோட ஆணிவேர் குடும்பம். அந்த குடும்ப அமைப்பை பாதுகாக்கிறது இஸ்லாத்தோட நாலாவது நோக்கம். விபச்சாரத்துக்கு பத்தக்குல கூட போகாதீங்கன்னு சொல்ற இந்த வசனம் ஒரு தடை மாதிரி தெரியலாம். ஆனா இதோட உண்மையான நோக்கம் குடும்பம்ங்கிற அந்த அழகான அமைப்ப, அந்த புனிதமான உறவை பாதுகாக்கிறது தான்.
சோ இஸ்லாம் என்ன பண்ணுதுன்னா, திருமணம் மூலியமா ஒரு நிலையான குடும்பத்தை உருவாக்க சொல்லி ஊக்குவிக்குது. இதனால கணவன் மனைவி உறவு பாதுகாக்கப்படுது, பிறக்கிற குழந்தைகளோட அடையாளமும் உரிமைகளும் பாதுகாக்கப்படுது. இது ஒரு நிலையான சமூகத்துக்கு ரொம்ப முக்கியம்.
கடைசியா ஆனா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், பொருளாதாரம், அதாவது செல்வம். ஒரு நேர்மையான நியாயமான பொருளாதார அமைப்பு உருவாக்குறது தான் இஸ்லாத்தோட ஐந்தாவது நோக்கம்.
இந்த ஒரு வரிதான் பொருளாதார நேர்மைக்கு அடித்தளம். அடுத்தவங்களோட சொத்தை அநியாயமா எடுத்துக்காதீங்கன்னு சொல்றது மூலமா திருட்டு, ஏமாத்துறது, ஊழல்னு எல்லா அநியாயங்களுக்கும் இஸ்லாம் தடை போடுது.
இதுல ரெண்டு முக்கியமான விஷயம் இருக்கு. ஒன்னு, வசதி இருக்கிறவங்க ஏழைகளுக்கு கட்டாயமா தானம் செய்யணும், அதுக்கு பேரு ஜகாத். இன்னொன்னு, திருட்டு, மோசடி, வட்டின்னு அடுத்தவங்கள சுரண்டுற எல்லா வழிகளையும் தடை செய்யுது. இதனால செல்வம் ஒரு இடத்துல மட்டும் குவியாம எல்லாருக்கும் போய் சேருது. சரி, இப்போ இந்த அஞ்சு பாதுகாப்புகளையும் ஒன்னா சேர்த்து பார்ப்போம். அப்பதான் இஸ்லாம் எதை நோக்கி பயணிக்குதுங்கிற முழு படமும் நமக்கு புரியும்.
இங்க பாருங்க, மார்க்கம் பாதுகாக்கப்படும் போது மனசுல அமைதி கிடைக்குது, உயிர் மதிக்கப்படும் போது மனித மாண்பு வளருது, அறிவு பாதுகாக்கப்படும் போது சமூகத்துல ஒழுக்கம் வருது, குடும்பம் நிலையா இருந்தா சமூகம் நிலையா இருக்கும், செல்வம் நேர்மையா இருந்தா பொருளாதாரத்துல சமநிலை இருக்கும். பாத்தீங்களா, ஒவ்வொன்னும் ஒன்னோட ஒண்ணு எப்படி கனெக்ட் ஆயிருக்குன்னு.
அப்போ கடைசியா நாம எல்லாரும் புரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான கருத்து இதுதான். இஸ்லாமோட நோக்கம் மனிதர்களை கட்டுப்படுத்துறது இல்ல, மனிதகுலம் உயர்வா மதிக்கிற அடிப்படை விஷயங்களை பாதுகாக்கிறது தான்.
ஒருவேளை நான் சொன்ன இந்த விஷயங்கள் உங்களுக்குள்ள இன்னும் சில கேள்விகளே எழுப்பியிருக்கலாம். இன்னும் இத பத்தி தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் வந்திருக்கலாம். அப்போ உங்களுடைய கற்றல் பயணத்தை தொடங்குறதுக்கு ஒரு எளிய வழி இருக்கு.
இஸ்லாத்தை ஏத்துக்கணும்னு நீங்க விரும்பினாலோ அல்லது இஸ்லாம் பத்தி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாலோ தயங்காம இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். உங்க கேள்விகளை பகிர்ந்துக்கோங்க. நாம இதை பத்தி இன்னும் பேசலாம். ஏன்னா உண்மையான புரிதல் கேள்விகள்ல இருந்து தான் ஆரம்பிக்குது. நன்றி.